ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. திருவிளையாடல் புராணத்தில் அங்கம் வெட்டின படலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சித்தன் அப்படிங்கிறவன் ரொம்ப ஈகோயிஸ்டிக் ஆகி எனக்கு தான் ரொம்ப திறமை இருக்குது, ஒன்று திறமை ஜாஸ்தியாக இருக்குது, இன்னொன்று அந்த குரு வந்து வயசாயிடுது, ஸோ இனிமேல் நீங்கள் அவர்கிட்டக்க வாள் பயிற்சி கற்றுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால் நீங்கள் எங்கிட்டக்க வாள் பயிற்சி வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவன் தனியாக ஒரு கேம்ப் மாதிரி கண்டக்ட் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கேதர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாதி வாங்க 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 நல்ல விதமாக கூப்பிட்டான், பாதி வரவா வராதவா இருக்கா இல்லையா அவளையெல்லாம் மிரட்டி. ஏன்னா ஒன்ஸ் அந்த தலகணம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் குருவை மிஞ்சின சிஷ்யன் இருக்கா, எல்லா இடத்துலையுமே குருவை மிஞ்சின சிஷ்யன் இருக்கா, அந்த குருவுமே அக்செப்ட் பண்ணிப்பார் அதை. எஸ், நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், என்னை விட என்னோட சிஷ்யன் பெட்டராக இருக்கானே, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுடைய வாழ் வித்தையை பார்த்து அத்தனை பெருமைப்பட்டார் துரோணாச்சாரியார் இல்லையா? அப்போது அந்த மாதிரி ஒரு குருவுக்கு மிஞ்சின சிஷ்யனாக இருக்கலாம், ஆனால் ஒரு வினயம் வேணும். இந்த சித்தன் என்ன பண்ணுறான், எல்லாரையும் பாதி பேரை நல்ல விதமாகவும் பாதி பேரை மிரட்டியும் தன் பக்கம் இழுத்துட்டே வரான். அதான் சுந்தரகாண்டத்தில் ஒரு ஒரு இன்சிடெண்ட் வரும். அந்த வாலில் நெருப்பு வச்ச உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், அப்படி ஒரு சந்தோஷமாக அந்த பேலஸ் கீலஸ் எல்லாருடைய அரண்மனையும் தாவி குதிச்சுட்டே போவார். அந்த வாலில் நெருப்பு பற்றின்னு இருக்கிறது எல்லா இடத்துலையும் சக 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 சகன்னு பத்திண்டு அப்படியே இலங்கையை எரியறது. அப்போ சந்தோஷமாக இருந்தது அவருக்கு. அப்போ இந்த லங்கையே எரி எரியறதுன்னு ஒரு ஸ்டேஜில் திங்க் பண்ணும்போது தான், அப்பா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, சீதா இருக்கக்கூடிய அசோகவனமும் இதில் அழிஞ்சிருக்குமே, நான் கோபத்துக்கு இடம் கொடுத்துட்டேனே, கோபத்துக்கு ஆளாகிட்டேனே, கோபத்துக்கு ஆளானவன் என்ன பண்ணுறான்றது தெரியாது, குருவை கூட கொல்லக்கூடிய தன்மை அவனுக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு அதில் ஆஞ்சநேயர் சொல்லிப்பார். அந்த மாதிரி இவன் என்ன பண்ணுறான், அந்த சித்தன் மண்டகணம் ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம். ஏன் கோபம்? இந்த சிஷ்யர்கள் வராத சிஷ்யர்கள் மேலே. ஸோ இவன் இந்த மாதிரி கோபப்பட்டு என்னெல்லாமோ வழிமுயற்சி பண்ணி இவன் என்ன பண்ணிடுறான், மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை தன் பக்கம் இழுத்துடுறான். நம்ம ஆல்ரெடி சொன்னோம், இந்த குரு வந்து ரொம்ப போதும் என்ற மனமே பொன் செய்யும்ன்ற மாதிரி என்ன குரு தட்சிணை கொடுக்குறாரோ அதை வச்சுருந்தா இருக்காருன்னு சொல்லிட்டுன்னு. அதனால இவர் கவலைப்படலை, ஓகே சித்தன் பண்ணுறானா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். தன்னுடைய ரொட்டீனாக கோவிலுக்கு போகிறதையும் சொக்கநாதரையும் மீனாட்சியும் தரிசனம் பண்ணுறதை மட்டும் விடவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆறுது, இந்த சித்தன் என்ன பண்ணுறான், இந்த குருவோட வீட்டுக்கு வரான். இவனுக்கு என்ன மனசில் தோன்றதுன்னா, இத்தனை பேர் நம்ம கூட்டின்னு வந்துட்டோம் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும், இருந்தாலும் இந்த வாழ்வித்தை அப்படின்னா அந்த குருவனுடைய பேர் தானே எல்லாருக்கும் சட்டுன்னு தோன்றது. அந்த புகழ், அந்த அடைஞ்ச புகழ் எனக்கு இன்னும் வரலையே அப்படின்னு ஏதோ பேட் தாட்ஸ் ஓடின்னு இருக்கு. அப்போ இந்த குருவோட வீட்டுக்கு போகிறான். அந்த குரு பத்னி, நான் சொன்ன ஆல்ரெடி கொஞ்சம் இளம் வயது பெண்மணி, ஒய்ஃபாவோ, அவளை வந்து கொஞ்சம் தகாத முறையில் மிஸ்பிஹேவ் பண்ணுறான். என்ன எங்கே உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, அந்த கிழவன் கிழவன் எங்கே வா வாழ்வு இதை பண்ணுறதுக்கு எங்கே போயிருக்கார் அப்படின்லாம் பேசுறது மட்டும் இல்லாமல் அவனுடைய நடவடிக்கைகளும் தப்பாக இருக்கு. அவள் கையை பிடிச்சி இழுக்காத குறையா அவள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறான். அவளுக்கு வந்து ஏன்னா குரு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி குரு பத்தினியும் தாய்க்கு சமம் இல்லையா? கிருஷ்ணர் அவதாரத்தில் பார்த்தேன்னா சாந்திபினி முனிவரோட அத்தனை சுசுரூஷ பண்ணார் கிருஷ்ணர் அப்படின்னா சாந்திபினி முனிவருடைய குரு பத்னிக்கு அவ்வளவு சுசுரூஷ அவர் பண்ணார். ஈவந்தோ ரெண்டு பேருக்குமே தெரியும் கிருஷ்ணர் பகவான் உடைய அவதாரம்னு தெரிஞ்சும் அவள் வந்து அதை இது பண்ணிக்காம அந்த அந்த அவர் பண்ண சுசுரூஷெல்லாம் நல்லபடியாக ஏற்றுட்டான். அப்போ அவருக்கு என்ன பகவான் இல்லையா? ஆனாலும் குரு பத்னி இஸ் அம்மா அப்படின்னு அவர் பண்ணினார். அது இவன் மனசில் நினைக்காம அவங்க அந்த அந்த அம்மா கிட்டக்க இவன் மிஸ்பிஹேவ் பண்ணுறான். இந்த மாதிரிலாம் பேட் வேர்ட்ஸ்லாம் சொல்லிட்டு, என்ன பெரிய ஆளாவன் வர சொல்ல அவனை, என்னை வந்து ஒன் ஆன் ஒன், நானும் அவர் நானாச்சு அவனாச்சு அவராச்சு பார்க்கலாம் அப்படி இப்படின்லாம் சவடால் விட்டுட்டு கத்திட்டு மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இவன் பாட்டுக்கு போயிடுறான். இது மாதிரி ஒரு நாளில் ரெண்டு நாளில் இந்த மாதிரியே நடந்துகிட்டே இருக்குது. ஒரு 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 வாரம் அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. இவ வந்து இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தவிக்கிறாள். ஏன்னா சொன்னால் இவர் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறதுக்கு இருக்குது, இவர்னால பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தவிப்பு. இல்லை இது சொன்னால் நம்மளுடைய ஒரு மான பிரச்சனையாகவும் ஆகிடுமே அப்படின்னு ஒரு தயங்குறான். பட் இவனுடைய ரெண்டு நாள் மூணு நாள் இப்படியே வந்து பண்ணுறான், மிரட்டுறான், எல்லாம் பண்ணுறான். அடுத்தடுத்து கொஞ்சம் அடுத்த நாள் நாள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து வார்த்தைகளை விடுறான், எல்லாம் பண்ணுறான்னு இவளுக்கு வந்து தாங்க முடியல. அன்றைக்கி அவர் கணவர் கேட்டாக்க அந்த குரு கிட்டாக்க சொல்லிடுறான், இந்த மாதிரி இவன் ரொம்ப இந்த சித்தன் வந்து இல்ட்ரீட் பண்ணுறான், இந்த மாதிரி முடிஞ்சால் என்னோட ஒன் ஆன் ஒன்லாம் வர சொல்லு அப்படின்லாம் சொல்கிறான் அப்படின்னு இவர் அந்த லேடி வந்து புலம்புறான் ஹஸ்பண்ட் கிட்டக்க. அவர் வந்து நான் எனக்கோ வயசாகிடுத்து, இப்போ பசங்களும் என்னோடய குருமார் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமும் அவனை தேடின்னு போயிட்டுருக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் புலம்புறார். பாவம் ரெண்டு பேரும் புலம்பிகிட்டே இருக்கா. என்னோடய நித்தியப்படி கோவிலுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த குரு வந்து சொக்கநாதரையும் மீனாட்சியும் தரிசனம் பண்ணுறதுக்கு கோவிலுக்கு போய்ட்றார். என்ன நடக்கிறது நாளை தொடரில் நம்ம பார்க்கலாம்.